இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் அறிஞர்களுடைய சிறப்பு பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்று எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன் எஸ் கந்தசாமி. இவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா துறைவன் அப்படி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா துறைவன் அப்படி சொல்கிறாங்க. ரெண்டாவது கம்பர், நமக்கு தெரியும் கவி சக்கரவர்த்தி. அப்படின்னு தெரியும். இன்னொரு என்ன பேர்னா பிள்ளான் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அடுத்தாப்புல கல்கி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார் இல்லையா, கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் இருக்கார். இவர்னா கல்கி அப்படின்னு சொல்கிறது நமக்கு கல்கி இப்போ கூட ஒரு சமீபத்தில் படம் வந்திருக்கு. அடுத்து கல்யாண சுந்தரனார். இது திருவிக்கா என்று அழைக்கப்படுகிறா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவர் இல்லை. இவர் கல்யாண சுந்தரம் வந்து இவர் வந்து ஒரு பொது உடைமை கவிஞர். இவர் வந்து பேர் என்னன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கவிஞர்னு ஒரு பேர் இருக்குது. பட்டுக்கோட்டையார் அப்படிங்கிறது அவருடைய இன்னொரு பெயர், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தாப்புல வந்து காளமேகம் அப்படிங்கிறது யாருக்கு கொடுத்துருக்க? கவி காளமேகம். இவருக்கு வந்து காளமேக புலவர் இவர். இவருக்கு பேர் என்ன ஆசுகவி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஓகே, அடுத்து ஆறாவதாக வந்து கால்டுவெல் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், நமக்கு தெரியும். இப்போ கால்டுவெல் பேரை கேட்டாலே ஒருத்தர்லாம் கதறாரு. அவர் யார் நான் சொல்ல விரும்பலை. இது யாருன்னா ஒப்பிலக்கண தந்தை. ஓகே, அடுத்தாப்புல குலசேகர ஆழ்வார். இவர் எழுதின ஒரு பாட்டு வந்து இப்போ 10th புத்தகத்தில் இருக்குது. அது வாளால் அறுத்து சுடினும் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு புத்தகத்தை வாங்கி பாருங்கள். இவர் வந்து யாருன்னா இவர் வந்து கொல்லிக்காவலர் என்று அழைக்கப்படுபவர். கொல்லிக்காவலர், கூடல் நாயகர், அடுத்தாப்புல இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, கோழிக்கோன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம சமீபத்தில் மறைந்த ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பேர் என்ன அப்படி அவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குமரி அனந்தன். இவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரு. இவர் வந்து நம்மளுடைய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க இல்லையா, குமரி அனந்தன் காங்கிரஸ் கட்சிக்காரர். அவங்க மகள் வந்து இப்போ 2 ஸ்டேட்டுக்கு வந்து கவர்னராக இருக்கவங்க. அவங்க டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க. இவர் பேர்னா இலக்கிய செல்வர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அடுத்தாப்புல இன்னும் ஒருத்தர் இருக்கார், சங்கரதாஸ் சுவாமிகள். யாருன்னா தமிழ் நாடக தந்தை இவர் தான். இவர் தான் முக்கியமான ஒருத்தர். நன்றி.